தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இது வந்து ஒரு நீச் மார்க்கெட் வந்து இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும், இந்தியர்களுக்கு எல்லாம் தேவைப்படும். இப்போ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் வந்து ஒரு நல்ல கலைஞர்களை வந்து நம்ம உருவாக்கி கொடுக்க முடியும். அதுதான் நோக்கமே, அதுதான் நல்ல கலைஞர்களை. ஏன்னா நல்ல நல்ல கலைஞர்கள் மலேசியாவில் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களை நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் இந்தியாக்காரங்கன்னு தான் கேட்குறாங்க.
எத்தனை பேர் அப்படி கேட்டிருக்காங்க
கேட்டுருக்காங்க, ஓ நீங்கள் மலேசியாவா, ஐயா நாங்கள் இந்தியாக்காரங்கள நினச்சிருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு ஒதுக்கப்பட்டு மக்களும் வந்து கண்டிப்பாக மக்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணோம். இது வந்து நம்மளோட பாரம்பரிய பாரம்பரிய வந்து தொழில் இது. கண்டிப்பாக உங்களோட வீட்லேயும் மங்கள நிகழ்வு நடக்கும் போது கண்டிப்பாக வந்து எங்களை தேவைப்படும்.
ஓ I better give it அவரோட நம்பர் இருங்க அவரு.
அதனால நல்ல கலைஞர்களை உருவாக்குறதுக்கு வந்து நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
சென்னை தமிழிசை சங்கம் நடத்திய தேர்வில் அகாடமியைச் சேர்ந்த ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். அவர்களை கௌரவிக்கும் விதமாக நற்சான்றிதழ் வழங்கப்படும் என்று அகில மலேசிய நாதஸ்வர தவில் இசைக்கலைஞர்கள் இயக்கத்தின் தலைவர் திரு ஆ கணேசன் பிள்ளை கூறினார். கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அகில மலேசிய நாதஸ்வர தவில் இசை கலைஞர்கள் இயக்கத்தின் பெரும் முயற்சியில் இந்த நாதஸ்வர தவில் இசை நுண்கலை அகாடமி தோற்றுவிக்கப்பட்டது. மலேசியாவில் நாதஸ்வர தவில் இசை கலையை அழியாமல் பாதுகாக்கவும் பல நாதஸ்வர தவில் இசைக்கலைஞர்களை எதிர்காலத்தில் உருவாக்கவும் இந்த அகாடமி உருவாக்கப்பட்டது. தற்போது நாதஸ்வர தவில் இசை நுண்கலை அகாடமியில் முப்பது மாணவர்கள் இருக்கின்றனர் என்று அவர் தெரிவித்தார்.
நிகழ்ச்சிக்கும் வந்து இந்தியாவிலேருந்து எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அது ஒரே நோக்கத்தினால தான் வந்து நம்ம என்ன செஞ்சோன்னா, சரி ஏன் அந்த கலையை வந்து நம்ம மலேசியாவில் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு எங்களோட சங்கம், அதாவது அகில மலேசியா நாதஸ்வர தவில் இசை சங்கம் ஒரு முடிவுக்கு வந்தோம். வந்து நம்ம வந்து நாதஸ்வர தவில் இசை ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி அதை ஆரம்பிப்போம். இந்த கலையை வந்து நம்மளோட தொன்மையான கலையை வந்து மக்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இப்போ மலேசியாலேயும் வந்து நிறைய கலைஞர்களை உருவாக்கணும் அப்படின்னு அந்த எண்ணத்தில் தான் நம்ம வந்து இதை ஆரம்பித்தோம். முப்பதாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம ஆரம்பித்தோம். கோலாகலமான ஒரு விழாவில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து நம்மள்கிட்ட வந்து முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து தமிழ் இசை சென்னை தமிழ் இசை சங்கத்தோட நம்ம அஃபிலியேட் பண்ணி இந்த சிலிபஸ் எல்லாம் அவங்க கொடுத்த சிலிபஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழ் இசை சங்கத்துக்கு வந்து எழுபது வருஷம் ஆண்டு அனுபவம் இருக்குது வித்வான்களை உருவாக்குறதுல. ஸோ நம்மளும் வந்து அந்த மாதிரி நம்ம கரெக்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சிலிபஸை நம்ம பாவிச்சோம். இந்த பாவிச்சதில் வந்து முதல் நிலையாக நம்ம வந்து மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஏழு மாணவர் வந்து முதல் நிலை, அதான் அந்த சர்டிஃபிகேட். தமிழ் இசை சங்கமே வந்து நம்மளுக்கு அந்த சர்டிஃபிகேட் அந்த அவங்களே வந்து இந்த பரீட்சை கொண்டாக்ட் பண்ணாங்க. கொண்டாக்ட் பண்ணதில் ஏழு பேர் வந்து ஏழு பேர் உக்காந்தாங்க. ஏழு பேருமே வந்து நல்ல லெவலில் பாஸ் பண்ணியிருக்காங்க.
சரிங்களா? ஸோ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. இதில் வந்து பைலட்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் நிறைய வேலை செய்கிறவங்களும் வந்து இதை செய்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு ஹாபியாக கூட போகிறாங்க. ஸோ நம்மளோட இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா டிப்ளோமா, டிகிரி, மாஸ்டர்ஸ், டாக்டர்ஸ் வரைக்கும், பிஹெச்டி வரைக்கும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்தியாவை தவிர்த்து இந்த நாதஸ்வர தவில் இசை அகாடமி வந்து வேறு எங்கேயும் திறக்கல. நம்ம தான் முத முத இந்தியாவை தவிர்த்து மலேசியாவை திறந்தாங்க. ஸோ இதை வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த சர்டிஃபிகேட் ப்ரெசன்டேஷன் செரமனி வந்து வர ஆறாம் தேதி ஏழாவது மாதம், அதாவது அடுத்த அடுத்த மாதம் வந்து டென்டேட்டிவ்லி நாங்கள் முடிவு எடுத்த இடம் வந்து சந்திர என்ன சுபாஷ் சந்திரபோஸ் விஸ்தா சென்ட்ரல் இருக்குல்ல பிரிக்ஃபீல்ட்ஸில், அங்கே டென்டேட்டிவ்லி அதுதான் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். நாதஸ்வரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு மூணு நாதஸ்வரம், அதாவது நம்ம அகாடமியில் அன்றைக்கி வாசிப்பாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸு. மூணு நாதஸ்வரம், அஞ்சு தவில் அன்றைக்கி அவங்கள அவங்களோட கச்சேரி அங்கே வந்து நடைபெறும். இதை தவிர்த்து மற்ற மற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? மூணுலேருந்து அஞ்சு வரைக்கும். அப்புறம் நம்ம கெஸ்ட் ஆஃப் ஆனர்ஸ்லாம் வந்து நம்ம லேட்டர் நம்ம வந்து இப்போ வந்து சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் இருக்குது. சரிங்களா? குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரு அளவு வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு அளவுக்கு வாசி வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஒரு அளவுக்கு.
அப்போ நம்ம என்ன செய்வோம்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து இந்தியாவுக்கு அனுப்பிவிடுவோம். பெரிய பெரிய வித்வான் கூட அவங்க கலந்து வாசிக்கிறதுக்கு. ஏன்னா இது வந்து ஒரு கலை பாருங்க, இது வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். எல்லாம் இங்கே தான் பயின்றுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. இந்தியாவிலேருந்து வாத்தியாருங்க, டாக்டர்ஸ், இந்த ப இந்த துறையில் வந்து டாக்டர் பட்டம் பெற்ற, பிஹெச்டி பட்டம் பெற்ற இவங்க நடத்துகிறாங்க. நம்ம உள்ளூர் நாதஸ்வர தவில் கலைஞர்களை வந்து வித்வான்களை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் இருக்குது, அங்கேருந்து நம்மளுக்கு இருக்குது, இங்கேருந்து. ஆனால் பரீட்சை எல்லாமே அங்கேருந்து தான் கண்டாக்ட் பண்ணுறாங்க மலேசியாவில். ஏன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் கோயிலில்னாச்சும் நாதஸ்வரம் மேலே இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஒரு கோயிலில் ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் நாலாயிரம் கோயில், ரெண்டாயிரம் கோயிலில் நாலாயிரம் பேருக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து இந்த வாய்ப்புகள் எல்லாம் இந்தியா கலைஞர்கள் தட்டி சென்றுட்டு இருக்காங்க. அவங்க மேலேயும் தப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கும் குறவாக இருக்குது. ஸோ அந்த இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த இதை உருவாக்குனது. நம்ம திடீர்னு வந்து இந்தியாவிலேருந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா எங்கே போவாங்க இந்த ரெண்டாயிரம் கோயில்லாம்? ஸோ அட்லீஸ்ட் நம்ம வந்து இப்பயே ஆரம்பித்தோமா அதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய. இளைஞர்கள் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேருக்கிட்ட இருக்கு இளைஞர்கள். அவங்களுக்கு தெரியல இந்த மாதிரி நாதஸ்வர தவில் வந்து இன்னைக்கு மலேசியாவில் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அவங்களா தெரிஞ்சு தெரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நான் ஏன் இவ்வளோ நாள் வந்து நம்ம ரொம்ப மார்க்கெட் பண்ணலன்னா நம்ம ப்ரூஃப் பண்ணணுமா இல்லையா? அதனால தான் அந்த சர்டிஃபிகேட் எப்போ வந்துச்சோ நம்ம தமிழிசை தமிழ் சங்கத்துக்கூட நம்ம இணைஞ்சு நம்ம செஞ்ச இது ப்ரூஃப். இனிமே நாங்கள் வந்து பெரிய லெவலில் வந்து அதை மார்க்கெட் பண்ணுவோம்.
இப்போ பினாங்கில் வேறு இடத்துலலாம் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஈவன் நம்ம வந்து என்ன இந்து சங்கத்துக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்களே கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், நிறைய இடத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அவங்களோட இடத்த கொடுத்து நம்ம அப்போ இனிமே தான் வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணியாச்சு, நம்ம போகிற பாதை வந்து சரியாக இருக்குது.
சென்னை தமிழிசை சங்கம் எழுபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் கொண்ட சங்கமாக இருக்கிறது. மேலும் பல நாதஸ்வர தவில் வித்துவான்களை உருவாக்கி உள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். அகாடமியில் நான்கு வயது முதல் அறுபது வயது வரையிலான மாணவர்கள் இருக்கின்றனர். வேலை செய்கின்றவர்களும் தங்களின் பொழுதுபோக்குக்காக இந்த நாதஸ்வரம் தவில் இசையை கற்று வருகின்றனர். இந்த நாதஸ்வரம் தவில் இசை நுண்கலையின் வாயிலாக மாணவர்கள் டிப்ளோமா முதல் முனைவர் பட்டப்படிப்பு வரை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஆக பொதுமக்கள் தாராளமாக நாதஸ்வர தவில் இசை நுண்கலை அகாடமியின் ஏற்பாட்டிலான நற்சான்றிதழ் வழங்கும் விழாவில் கலந்து சிறப்பிக்கும்படி ஏற்பாட்டுக்குழு சார்பாக திரு ஆ கணேசன் பிள்ளை கேட்டுக்கொண்டார். மேல் விவரங்களுக்கு அகில மலேசிய நாதஸ்வர தவில் கலைஞர்கள் இயக்கத்தின் தலைவர் திரு ஆ கணேசன் பிள்ளை சுழியம் ஒன்று நான்கு மூன்று மூன்று எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு அல்லது அறங்காவலர் திரு குணசீலன் தம்பிநாதன் சுழியம் ஒன்று இரண்டு மூன்று மூன்று நான்கு இரண்டு நான்கு ஐந்து ஆறு அல்லது அட்மின் மேனேஜர் திருமதி இந்திராணி கணேசன் சுழியம் ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஒன்று ஒன்று ஏழு ஒன்பது ஒன்று ஆகியோரை தொடர்பு கொள்ளலாம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.